விஜயநகர பேரரசில் அந்த வருஷம் மழையே பெய்யவில்லை. நாடு முழுவதும் வறட்சி. நதிகள் குளங்கள் எல்லாம் வற்றிவிட்டன. thennaaliraman வீட்டு கிணற்றிலும் தண்ணீர் மிகவும் ஆழத்துக்கு போய்விட்டது. அதிலிருந்து நீர் இறைத்து தோட்டத்திற்கு ஊற்ற thennaaliraman மிகவும் கஷ்டப்பட்டான். இந்த சமயத்தில்தான் ஒரு நாள் சில திருடர்கள் thennaaliraman வீட்டுக்குள் நுழைந்து விட்டார்கள். திருடுவதற்கு சரியான நேரம் பார்த்து தோட்டத்தில் பதுங்கியிருந்தார்கள். thennaaliraman அதை பார்த்து விட்டான். திருடர்கள் ஒளிந்து கொண்டிருப்பதை தன் மனைவியிடம் ரகசியமாகச் சொன்னான். thennaaliraman அரண்மனையில் வேலை பார்ப்பவன். அவன் நினைத்தால் காவலர்களை கூப்பிட்டு அவர்களை கைது செய்யலாம். ஆனால் அவன் அப்படி செய்யவில்லை. அவனுக்கு ஒரு திட்டம் இருந்தது. மனைவியிடம் சத்தமாக பேச ஆரம்பித்தான். நம்ம நாட்டில் பஞ்சம் அதிகமாயிடுச்சு, திருடங்க அதிகமாயிட்டாங்க. தன் கணவன் சத்தமாக பேசுவது ஏன் என்று மனைவிக்கு புரியவில்லை. ராமன் தொடர்ந்து பேசினான். நாம் கொஞ்ச காலத்துக்கு வீட்டில் இருக்கிற நகைகள் மற்ற விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் பத்திரமா எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும் என்றான். மனைவி ஒன்றும் புரியாமல் தலையாட்டினான். எல்லாத்தையும் பத்திரமா பெட்டிக்குள்ளே போட்டு கிணத்துக்குள்ள போட்டுடலாம், பஞ்சம் முடிஞ்சதும் திரும்ப எடுத்துக்கலாம் என்றான். மனைவியிடம் ஜாடையாக ஏதோ கூறினான். அவளும் விஷயம் புரிந்தது. அவர்கள் இருவரும் தேவையில்லாத பொருட்கள் எல்லாவற்றையும் ஒரு பெட்டிக்குள் போட்டு தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு போய் கிணற்றில் போட்டார்கள். அப்பாடா, நகையெல்லாம் பத்திரமாயிருக்கும் என்று சத்தமாகச் சொன்னான் thennaaliraman. பிறகு இருவரும் வீட்டுக்குள் வந்து படுத்து விட்டார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த திருடர்களுக்கு ஒரே மகிழ்ச்சி. இன்று நல்ல வருமானம்தான் என்று நினைத்தார்கள். கிணற்றுக்குள் இறங்கி பெட்டியை எடுக்க பார்த்தார்கள். அது ரொம்ப ஆழமான கிணறு. எனவே அதில் இறங்க பயந்தார்கள். நிலா வெளிச்சத்தில் கிணற்றுக்குள் எட்டி பார்த்தார்கள். நீர் குறைவாக இருந்தது. தண்ணியை எடுத்து வெளியே இறைச்சிட்டா பெட்டியை எடுத்துடலாமே என்று ஒருவன் கிசுகிசுத்தான். மற்றவர்கள் அதை ஒப்புக்கொண்டார்கள். வாளியை கிணற்றுக்குள் உள்ளே இறக்கி நீரை இறைத்து தோட்டத்தில் ஊற்ற ஆரம்பித்தார்கள். பல வாளி தண்ணீரை இறைத்தும் பெட்டி தட்டுப்படவில்லை. விடாமுயற்சியுடன் தொடர்ந்து இறைத்து கொண்டே இருந்தார்கள். அப்போது சேவல் கூவியது. இன்னும் சிறிது நேரத்தில் வெளிச்சம் வந்துவிடும் என்பதை திருடர்கள் புரிந்து கொண்டார்கள். கிளம்பலாம், மீதி தண்ணியை நாளைக்கு இறைக்கலாம் என்றான் ஒருவன். மற்றவர்கள் ஆமாம் என்று தலையை ஆட்டினார்கள். அப்போது அவர்கள் பின்னால் ஏதோ சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தால் காவலர்கள். அவர்களுக்கு பக்கத்தில் thennaaliraman.
நீங்க நாளைக்கு வந்து தண்ணி இறைக்க வேண்டாம், இன்னைக்கு இறைச்ச தண்ணியே இன்னும் ஒரு வாரத்துக்கு போதும், இப்ப இவங்க கூட போங்க என்றான். அவர்கள் போனதும் தோட்டம் முழுவதும் இறைக்கப்பட்டிருந்த தண்ணீரை பார்த்து ராமன் அவன் மனைவியும் மகிழ்ச்சியாக சிரித்து கொண்டார்கள்.